ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், அனைவருக்கும் வணக்கம். நீங்க export business கத்துக்கிறதுக்காக நான் நம்மளுடைய Member Only Videos செக்ஷன்ல மோர் தேன் 75 videos publish பண்ணியிருக்கேன். இந்த 75+ வீடியோஸை நீங்க பார்த்தாலே உங்களுக்கு ஏற்றுமதி தொழில் பத்தி நல்ல நாலேஜ் கிடைக்கும். அதே மாதிரி இந்த 75+ வீடியோஸ்ங்கிறத நான் எங்கேயோ போய் படிச்சுட்டு வந்து போட்டது கிடையாது. நான் ரியலா ஏற்றுமதி தொழில எனக்கு ஏற்பட்ட அனுபவங்களை வச்சு உருவாக்கப்பட்டது தான் இந்த வீடியோஸ் எல்லாமே. வேற எந்த ஒரு ஏற்றுமதி கிளாஸுக்கு நீங்க போனாலும் இந்த அளவுக்கு கிளியரான எக்ஸ்பிளனேஷன் உங்களுக்கு கிடைக்காது. நானே ஏற்றுமதி தொழில் தொடங்குறதுக்கு முன்னாடி நிறைய ட்ரைனிங் கிளாஸஸ் எல்லாம் அட்டன் பண்ணியிருக்கேன். அதுல 25% மட்டும்தான் உண்மைகளை சொல்லி கொடுத்தாங்க. மீதி 75% பொய்கள் தான்னு நான் நேரடியா ஏற்றுமதி தொழில இறங்கினதுக்கு அப்புறம் தான் தெரிஞ்சுக்கிட்டேன். எக்ஸ்பீரியன்ஸ் is your best டீச்சர்னு சொல்லுவாங்க. நான் என்னுடைய சொந்த ஏற்றுமதி அனுபவங்கள் மூலமா தான் ஏற்றுமதி தொழில இருக்கிற பல உண்மைகளை தெரிஞ்சுக்கிட்டேன். நீங்க ஏற்றுமதி தொழில் நுணுக்கங்கள் மற்றும் உண்மைகளை தெரிஞ்சுக்கணும்னா என்னுடைய பெய்டு ஒன்லி மெம்பர் வீடியோஸ்ல இருக்கிற எல்லா வீடியோஸையும் பாருங்க. உங்களுக்கு ஏதாவது டவுட்ஸ் இருந்தா என்னுடைய வீடியோஸே உங்க சந்தேகங்களை நீக்கும். ஆல்சோ கூகுள்ல சர்ச் பண்ணாலே உங்க டவுட்ஸை கிளியர் பண்றதுக்கான ஃப்ரீ இன்ஃபர்மேஷன் நிறைய கிடைக்கும். அது போக நீங்களே bank manager, shipping agents, ECGC office, export promotion council, foreign embassies in India இவங்களை எல்லாம் கான்டாக்ட் பண்ணி பேசுங்க. இதையெல்லாம் செஞ்சாலே உங்களுக்கு export business பத்தி நல்ல நாலேஜ் கிடைக்கும். எங்கேயும் கிடைக்காத இல்லாத குறைந்த கட்டணத்துல ஏற்றுமதி தொழில் கத்துக்க முடியும். உங்க மெம்பர்ஷிப்பை நீங்க எப்ப விருப்பப்பட்டாலும் கேன்சலும் பண்ணிக்கலாம். ஸோ மெம்பரா ஜாயின் பண்ணுங்க, ஏற்றுமதி தொழில் உண்மைகளை கத்துக்கோங்க, வெற்றிகரமான ஒரு ஏற்றுமதியாளரா மாறுங்க. உங்களுக்கு.